ஏலா, நானும் கேன கிறுக்கி மாதிரி நீ சொன்னதை கேட்டுட்டு என் மாமியாரை தூக்கி கொல்லப்புறத்தில் தூக்கி போட்டுட்டு பாட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு இப்போ பயமாவுள்ள இருக்கு.
அட பெரிய பொண்ணு, நீ எதுக்கும் பயப்படாத, அதான் நான் தான் கூட இருக்கம்ல.
நீ இருக்கதாலதால எனக்கு பயமா இருக்கு. நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் மாமியாருக்கு பியானை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது தூங்குன கேப்பில் நான் வேற நீ வெளியே கூப்பிட்டாதான் நல்லா ஜாலியாக ஊர் சுத்தலான்னு வந்துட்டேன். இங்கே வந்தப்புறம் தான் எனக்கு இப்போ பயமா இருக்கு. ஏற்கனவே ஒன்னால தான் நான் கெட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு எங்கள் மாமியார். அது உண்மைன்னு இப்போ நீ நிரூபிச்சிட்ட பத்தியா?
ஆமா, இவ பால் வடிகிற பப்பா இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப நான் அங்க கூப்பிடும் போதே வீட்டுல வச்சே வரமுட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே. நானே சரி பெரிய பொண்ணு பாவம் வீட்டுல இருந்துகிட்டு வெளியே வர முடியாம கஷ்டப்படியால மாமியாட்ட இருந்தேன்னு உனக்கு ஒரு வேலை வாங்கி தரலாம், வேலைக்கு வர வச்சுட்டேன்னா நீயும் ஃப்ரீ ஆயிருவ, கையில காசு இருந்துச்சுன்னா உங்க மாமியார் உன்னைய கண்டுக்காதுன்னு சொல்ல வந்தேன். நீ என்னன்னா இப்ப திடீர்னு என் மேல பழிய போடுற பத்தியா? போ, அப்ப நீ வேலைக்கு வரலன்னா போ, நான் எப்படின்னா ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு கேட்டு நான் வேலைக்கு சேர்ந்துக்கிடுவேன். அப்புறம் நான் ஜாலியா வெளியே வந்துருவேன். இந்த வீட்டுல அடுப்படியில கிடந்து நான் சாவ மாட்டேப்பா, எனக்கு என்னமோ அது பிடிக்கல.
சரி சரி, கோவப்படாத. என் மனசுல தோணுனதை சொன்னேன். வீட்டில் என் மாமியாரும் முழிச்சிருச்சுன்னா தேடும்ல என்னைய.
சொல்லு, இன்டர்வியூ போனேன், வேலையில சேர்ந்துருக்கேன், கை நிறைய சம்பளம்னு சொல்லு. ஓயா என்ன சொல்ல போறாவ? ஒன்னும் சொல்ல மாட்டாவ.
ஏலா, நான் 10ஆம் கிளாஸ் ஃபெயிலுலா. ஃபெயிலானவ என்ன வேலை செய்யறான்னு கேட்டால் நான் என்ன சொல்றது?
ஏதாவது சொல்லி சமாளி. கம்ப்யூட்டர் கிளாஸ்ல வேலைன்னு சொல்லு, அங்க நல்லா எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் சொல்லி கொடுப்பேன்னு. என்னைய பார்த்ததும் படிச்ச பிள்ளை மாதிரி இருக்கு, வாட்ட சாட்டமா நல்லா இருக்கேன்னு டீச்சர் ஒழுங்கா இருக்கான்னு சொல்லிட்டு என்னைய சேர்த்தாவன்னு சொல்லு.
இல்லை, எனக்கு கம்ப்யூட்டர் எப்படி ஆன் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாதே.
அதை சுவிட்சு போட்டா ஆன் ஆக போகுது, ஆஃப் ஆக போகுது. போன நோன்ற உனக்கு கம்ப்யூட்டர் நோண்ட தெரியாதா? இப்போ அதான் முக்கியம். வா, உன் மாமியார்ட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். இப்போ வேலைக்கு எப்போ வா.
எங்க போய் வேலை கேட்குது?
அந்தா தெரிஞ்சு பாரு, அந்த ஹோட்டல்ல தான் இழிச்ச வச்சு புருஷன் வேலை செய்யும். அங்க போய் நம்ம வேலை கேட்டோன்னு வையி, ஈஸியா நமக்கு வேலை கிடைச்சிரும். வா போவோம்.
இவளை நம்பி வந்து நடுத்தெருவில் தான் நிற்க போறேன்னா. சரி, வந்துட்டோம், என்னதான் பண்றேன்னு பார்ப்போம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க கோவிந்தன் சார் இருக்காரா? கோவிந்தன் சாரா? ஆமா, இந்த ஹோட்டல்ல தான் இருக்காரு அவரு. அவரை தான் தேடி வந்தோம்.
அட, நம்ம பேர் அடிபடுது, அது யாரு? அட, உமா பெரிய பொண்ணு. இவியல் எங்க இங்க வந்தாவ? ஒருவேளை சாப்பிட்டதுக்கு வந்திருக்காவளோ? சரி, என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். நம்ம ஊருக்காரையே நம்மளை தேடி வந்திருக்காவன்னா நம்ம விழுந்து விழுந்து கவனிக்காண்டாமா? இந்தா வந்துட்டேன்.
ஐயோ வேலைக்கார பையல, உள்ள கோவிந்தன் சார் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல. நீ என்ன இந்த ஹோட்டல்ல வேலை பார்க்க? உன்னை மாதிரி ஆளுகளெல்லாம் இந்த வேலையை விட்டு தூக்குனாதான் எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். நீ என்ன இந்த ஹோட்டல்ல எச்சல தானே எடுத்துக்கிட்டு இருக்க? ஹோட்டல்ல வேலை செய்யற ஆளுவ பேரே தெரியல, நீ எப்படி கவனமா வேலை பார்ப்ப?
ஐயோ என்ன ஓனரை பார்த்து கண்ட மணிக்கு கிழிச்சுக்கிட்டு இருக்காளுவ ரெண்டு பேரும்.
யோ வாங்கிட்ட என்ன பேச்சு, நீ தூர நவளு, நாங்கள் உள்ளே போய் கோவிந்தனை பார்த்துக்கிட்டுறோம்.
ஏம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா. என்ன என்ன என்ன?
ஏம்மா ஏம்மா உமா பெரிய பொண்ணு அண்ணாச்சி நீங்க உள்ள போங்க அண்ணாச்சி, நான் பேசிட்டு வந்துடுறேன், நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
ஏலா உமா, என்ன நம்ம கோவிந்தனே அவரை அண்ணாச்சி அண்ணாச்சிங்காரு?
கோவிந்தனை பத்தி நமக்கு தெரியாதா? அது ஒரு இழிச்ச வாயப்ப, எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார்ல, அதனால வயசுல பெரிய மனுஷன்ட்டு மரியாதை கொடுப்பாரா இருக்கும்.
ஓ அப்படி.
அண்ணாச்சி அண்ணாச்சி நீங்க எதுவும் கோவப்பட்டுறாதீங்க அண்ணாச்சி, நீங்க போய் கலாப்பட்டியில உட்காருங்க, நான் அந்த பாக்கு.
என்னலே வந்திருக்கவிய உன்னைய சாரு மோருங்காவ, என்னைய எச்சல் எடுக்கவேங்காவ, என்னல நினைச்சுக்கிட்டு இருக்காவோ?
ஐயோ அண்ணாச்சி அவங்களுக்கு உங்களை பத்தி தெரியாதுல்ல, அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. நான் பேசிக்கிட்டேன், நீங்க உள்ள போங்க.
எனக்கு என்னமோ நீ தான் அந்த கடைக்கு ஓனர்னு சொல்லி வச்சிருக்கியோன்னு தோணுது.
ஐயோ அண்ணாச்சி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அண்ணாச்சி, நீங்க உள்ள போங்க அண்ணாச்சி, நான் பாத்துக்கிட்டுறேன்.
என்ன கோவிந்தனே, ஒரு இலை எடுக்கிறவருக்கு போயிட்டு இவ்வளவு மரியாதை கொடுக்கிய நீங்க?
ஐயோ நீ வேற சும்மா இருமா, அவரு தான் அந்த ஹோட்டலோட ஓனரு.
அட கடவுளே, இந்த பிஸ்னாரி பையல அந்த ஹோட்டல் ஓனரு ஆளை பார்க்க அப்படி தெரியலையே.
ஏலா உமா, அந்த ஆளை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வேலை கிடைக்கும்னு தோணலை. அவரே எச்சல் எடுக்கிறது, எல்லாம் கழுவுறது வாங்குறது எல்லாமே அவரே பார்த்துக்கிடுவாருன்னு நினைக்கேன். அதனால் நமக்கு வேலை கிடைக்காது, வா நம்ம போயிடுவோம்.
கோவிந்தா.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
இன்னைக்கு அரிசி இட்லி ஊற போட்டிருக்க முடியான்னு நினைக்கேன். எடுத்து வைக்க சொன்னானே, எடுத்து வச்சானுவலா?
ஆமா அண்ணாச்சி, அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
சரி, நான் எதுக்கும் சரி பார்த்து ஊற போட்டுட்டு வாரேன். நீ சீக்கிரம் பேசி அனுப்பி வை இவியல்வோல.
ஆ சரி அண்ணாச்சி.
என்ன கோவிந்தனே சொல்றிய? இவருதான் ஹோட்டல் ஓனரா? பார்க்க என்னமோ எச்சல் எடுக்கவர் மாதிரி இருக்காரு. போய் இட்லிக்கு மாவாட்டத்துக்குள்ள போறாரு.
ஆமா, நம்ம ஓனரு முதலாளி தொழிலாளின்னுலாம் பிரிச்சு பார்க்க முடியாரு. அவரும் களத்துல இறங்கி வேலை பார்ப்பாரு. அதனாலதான் அந்த ஹோட்டல் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு. அவரு முத ஒரு தள்ளுவண்டி கடையில தான் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறமா அவரே சொந்தமா தள்ளுவண்டி வச்சு அதுக்கப்புறமா சிறுக சிறுக ஒவ்வொன்றா பண்ணி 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 இந்த அளவுக்கு வந்திருக்காரு. அதனால எப்பயும் முத இருந்ததை மறந்துடக்கூடாதுன்னு அவரு ஆரம்ப கட்டத்துல இருந்து எல்லா வேலையும் செய்வாரு. தங்கமான மனுஷன்.
ஓஹோ அப்படியா? அதான் அழுக்கு டவுசரோடையும் கிழிஞ்ச பனியனோடையும் சுத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்மா சரி அதை விடுங்க, வாங்க சாப்பிட தானே வந்தீங்க ஹோட்டலுக்கு, வாங்க சாப்பிட வாங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா, வேற யாரும் வந்தாவளா? யார் கூட வந்தீங்க, என்ன விசேஷமா இதோ?
ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ஹோட்டலில் வேலை கேட்டு வந்தோம் நாங்கள்.
என்னம்மா சொல்றீங்க, வேலைக்கு வந்தீங்களா?
ஆமாண்ணே, வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி போட்டு வீட்டுல வேலை செய்யுங்க. அந்த வேலையை வெளியே வந்து செஞ்சா காசாவது கிடைக்கும்ல. மாசம் மாசம் மரியாதையா சம்பளமாவது வாங்கலாம். அதனாலதான் உங்க ஹோட்டல்ல வேலைக்கு சேரலான்னு வந்தோம். உங்களை நீங்க ஏதாவது சிபாரிசு பண்ணி எங்களை ஏதாவது வேலைக்கு சேர்த்து விடுங்களா?
ஆமாண்ணே, பாத்திரம் கழுவுற வேலை, மாவாட்டுற வேலை. மாவாட்டுற வேலை உங்கள் ஓனரே செஞ்சிடுறாரு. அதனால் மாவாட்டுற வேலை நமக்கு தர முடிய.
வேற ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் செய்யோம். மாதம் சம்பளம் மட்டும் கொஞ்சம் பல்காக இருக்கணும்.
ஏம்மா நம்ம ஹோட்டல்ல எல்லாம் ஆம்பளை ஆளுவ தான் வேலைக்கு வேற ஒருத்தரையும் சேர்க்க முடியாவளம்மா இப்போதைக்கு. நீங்க வேற வந்ததும் ஓனர்கிட்டே பிரச்சனை பண்ணிட்டீங்க. இனிமே அவரு சேப்பாரா என்னன்னு தெரியலையே.
என்ன அந்த ஓனரை கொஞ்சம் கூப்பிடுங்க, பொசுக்குன்னு அவர் காலில் விழுந்து எப்படின்னா நாங்க வேலைக்கு சேர்ந்துரியோம்.
அதுக்கு இல்லம்மா, இங்க எந்த வேலையா இருந்தாலும் அவரே இறங்கி செய்வாரா? அதனால பெருசா வேலையாளுகளை தேட முடியாது. ஹோட்டல் இவ்வளவு பெரிய ஹோட்டல் நடத்துறதுக்கு எவ்வளவு பேர் தேவை. ஆனா இருந்தாலும் அவரே எல்லா வேலையும் செய்வாரு. அவங்க வீட்டம்மாவை பாத்திரம் கழுவ விட்டுருக்காரு. அவர் வீட்டம்மா இவரை விட மோசம், எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யும். அதனால உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம் தான் அந்த ஹோட்டல்ல.
கோயந்தா என்ன என்ன பண்றாங்க வா.
ஏம்மா முதலாளி கூப்பிடுறாரு, வேலைன்னா இங்க கிடைக்காது. நான் எப்பனா வேலை இருந்தா சொல்றேன், நீங்க வேற எங்கன்னா ட்ரை பண்ணுங்கம்மா. சரி நான் வாரேன். இந்தா வந்துட்டே வந்தாச்சு.
நினைச்சேன் இந்த ஆளு தான் ஓனர்னு தெரிஞ்சப்பவே நினைச்சேன், இந்த ஆளு நமக்கு வேலை தரமுண்டா, அவனை இழுத்து போட்டு அவ்வளோ வேலையும் செய்வான்னு அப்பயே தெரிஞ்சிச்சு எனக்கு.
சரி வா, நம்ம வேற ஏதாவது வேலை நமக்கு கிடைக்காதா என்ன, பார்த்துக்கிடலாம்.
அப்படிதான் இருக்கணும் பெரிய பொண்ணு. வா, இன்னைக்கு நம்ம இந்த உடன்குடி பூரா சுத்தி ஏதாவது ஒரு வேலையை வாங்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போறோம்.
வேலை வாங்குறோமோ இல்லையோ, யார்கிட்டையும் செருப்படி வாங்காமல் இருந்தால் சரிதான்.
நான் வாங்கி தரேன் வா.
ஏது செருப்படியா?
அட வா பெரிய பொண்ணு, உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னேன். வா வா, உமா இருக்கும்போது உனக்கு எதுக்கு பயம்?
நீ இருக்கிறதுனால தானே பயமே.
எம்மா காயத்ரி என்னாச்சு உனக்கு? ஐயோ என் பொண்டாட்டிக்கு என்னமோ ஆயிருச்சே. எம்மா எம்மா காயத்ரி எந்திரிமா. அம்மா எம்மா உனக்கு என்னாச்சு?
ஏங்க என்னத்துக்கு கடந்து இப்படி பதறிய?
நல்ல வேலை கடவுளே என் பொண்டாட்டிக்கு உயிர் இருக்கு. என்னாச்சோ ஏதாச்சும்னு நான் பயந்து போயிட்டேன். எம்மா எந்திரிமா காயத்ரி. ஏம்மா இப்படி கொல்லப்புறத்துல வந்து இப்படி விழுந்து கிடக்கா? ஏதோ மயக்கம் ஏக்கம் வந்துட்டா.
என்னது கொல்லப்புறத்துல கிடக்கணா? ஆமா, நான் எப்படி இங்க வந்தேன்?
எனக்கு எப்படிமா தெரியும்? வெளியே போனவே நான் இப்பதான் வீட்டுக்கு வாரேன். வந்து பார்த்தா நீங்க மயங்கி விழுந்து கிடக்கா. அதான் என்னாச்சும் ஏதாச்சும் நான் பதறி அடிச்சுக்கிட்டு உன்னைய கூப்பிட்டேன். பார்த்தா நீ தூங்கிட்டு தான் நடந்திருக்கா.
எங்க? ஆமா, நான் தூங்க தான் செஞ்சேன். ஆனா இங்க வந்து நான் படுக்கலையேங்க. நம்ம மருமக தானே எனக்கு பியானோ பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுவும் நான் தெருவுல எல்லாம் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்படி நான் இங்க வந்தேன்னு தெரியலையே. வீட்டுல பெரிய பொண்ணு இல்லையா?
வீட்டுல யாரும் கிடையாது. கதவெல்லாம் அந்த ஆளை திறந்துதான் கிடக்கு. கதவை திறந்து போட்டுட்டு தான் இப்படி வந்து கிடக்கியேன்னு நினைச்சுக்கிட்டு நானே பதறி அடிச்சுக்கிட்டு உன்னைய அதை கூப்பிட்டேன்.
வீட்டுல இல்லையா? எங்க போய் தொலைஞ்சாத எருமை?
சரி விடு, மருமவா பக்கத்துலதான் எங்கேயும் போயிருப்பாளா இருக்கும். வருவா வருவா.
ஏங்க பியானோ பார்த்துக்கிட்டு இருந்தா அப்ப நான் தூங்கிட்டேன். அவ தான் கொண்டு வந்து நீங்க போட்டிருப்பாளோ? எவ்வளவு கொழுப்பு பத்தியெல்லாம் அவளுக்கு.
அது எப்படி மருமவ உன்னைய கொண்டு வந்து கொல்லப்புறத்துலயே கொண்டு போட்டு போவா? தூக்கம் வந்தா எத்த வீட்டுக்கு போங்க போய் தூங்குங்கன்னு அனுப்பி விட்டுருப்பாளா இருக்கும். நீ தான் வந்து இங்க வந்து படுத்திருப்பியா இருக்கும். பெட்ரூம் எது வீடு எதுன்னு தெரியாம.
ஒருவேளை இருக்குமோ தூக்க கலக்கத்துல நான் தான் வந்துங்க படுத்துட்டேன்னா?
அப்படிதான் இருக்கும். எந்திரி எந்திரி எந்திரிச்சு வந்து வேலையை பாருவா. தலையை கெட்டு முத பேய் இவங்க தலையை வச்சு போட்டுட்டு இருக்கா பாடுறான்.
நான் எப்படி இங்கே வந்தேன்? நானா வந்து இங்கே படுக்கிற மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே. எனக்கு என்னமோ அந்த பெரிய பொண்ணு மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நம்மளை கொண்டு வந்து தூங்குனாதான் இங்கே கொண்டு போட்டுட்டு ஊர் ஜவாரன்னு போயிட்டாலும் என்னமோ தெரில. இன்னைக்கு வரட்டும் அவளை, என்னன்னு கேட்டுக்கிறியே. இப்படி ஊர் ஜவார போவாதேன்னு அவனும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டான், கேட்காண்டங்கால. இவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நம்ம மோனுக்கு. அப்பதான் இவ திருந்துவா.
காயத்ரி, முதல்ல காப்பி போடுதாமா?
இவரு ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் காப்பி காப்பின்னு உயிரை எடுத்துக்கிட்டு இருப்பாரு. சரியான காப்பி வண்டி. இந்த வாரம் இருங்க. ஐ, நம்ம புது தோட்டத்துக்கு வந்தாச்சு. ஏடா, வண்டியை நல்லா பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு வா. சைடுல அக்கா என்னமோ ஒன்று போடணும் போவல, அதை போட்டு வை. அப்பதான் யாரும் வண்டியை தள்ளிட்டு போகாம நடக்கும். என்ன பேச பேச ஒரு பதிலும் சொல்லாம இருக்கா? இதெல்லாம் கேக்குதா இல்லையா? அதெல்லாம் கேக்குது கேக்குது. சரி, சாவியை பத்திரமா கொண்டா கூடக்குள்ள போட்டு வச்சுக்கிடியே. அப்பதான் திரும்பி வீட்டுக்கு போனா வண்டி எடுக்கலாம். வேற பாக்கெட்டுக்குள்ள போட்டிருக்கேன்னு வேற தொலைச்சிட்டு கிடக்காத சொல்லிட்டேன். ஆமா, தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு. வேற எங்கடா புல்லுக்குள்ள போட்டுட்டேன்னா தேட இயலாத. ஆமா, அதெல்லாம் என் பேண்ட் பாக்கெட்டுல ஜிப்பெல்லாம் இருக்கு, நான் லாக் பண்ணி போட்டுக்கிடியேன். சரி வாங்க அப்போ போவோம். உங்க அப்பா வேற இங்க கிடக்காரா அந்த தோட்டத்துல கிடக்காரான்னு தெரியல. ஆனா புது தோட்டத்துக்கு தான் வர சொன்னாரு. ஏன் பே கொம்மி எங்களையும் இந்த வெயிலுக்குள்ள கூட்டு வந்து உயிரை எடுக்கா? வீட்லயே அதுக்கு தான் பாய முளைச்சிட்டு கிடக்கேன்னு கேட்டாளா? ஏன்னா உங்க அப்பா தான் பிள்ளைகளையும் கூட்டிட்டு வா, அவளுக்கு லீவு தானேன்னு சொன்னாரு, அதான் கூப்பிட்டு வந்தேன். நீங்களும் தான் உங்க பெருமைட்டுக்கும் போக மாட்டேங்கீல. போவே, உடனே வந்துருவா பெருமைட்டுக்கு வா, அங்க போ இங்க போன்னு. எங்களை இப்படி துரத்தி விடுறதுக்கா பெத்தா? எங்களோட மேல உனக்கு பாசமே இல்லவே. என்னைக்கா இருந்தாலும் ஒருத்தனை வீட்டுக்கு உங்களோட பத்தி விட வேண்டியதுதான் இருக்கு. அதுக்குன்னு உங்களோட மேல பாசம் இல்லைன்னு அர்த்தம். இந்த ஆரம்பிச்சிட்டா. போ போ, நான் ஒன்றும் கேட்கலாமா போ. எம்மா நீ வா, அவ கிடக்கா. ஏன்னா வாங்க போவோம். முன்னாடி எல்லாம் தோட்டத்துக்கு வர என்ன ஆசையா இருக்கும், இப்ப இந்த வெயிலுக்குள்ள வரையே பிடிக்க மாட்டேங்குது. சரி, இனிமே வந்தாச்சு, ஏதாவது ஒரு மரத்து முட்டுக்குள்ள நல்லா ஜில்லுன்னு தண்ணி பாய்ச்சி தென்னை மரத்துக்கு தண்ணி 2-3 நாள்ல பாய்ச்சதுல எங்கேயாவது குளிர்ச்சியா இருந்ததுன்னா அந்த மண்ணு நல்லா அழகா இருக்கும். அதுல போய் படுத்து உருண்ட வேண்டியதுதான். அடிக்க வெயிலுக்கு மண்டை கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு எனக்கு. ஒரு இளநி வெட்டி கேட்போம். இந்த தண்டை பணியப்ப எங்க இளநி கிளனி கிடக்க அந்த மரத்துல? உங்க அப்பனுக்கு வேற போன் அடிச்சு பார்க்கணும், எங்க நிக்காரு என்னன்னு. பண்ணு பண்ணு, நான் இதுல உட்கார்ந்துருக்கேன். ஏம்மா அப்பா வெங்க? அவரை நான் எங்க மடிக்கியெல்லாம் வச்சிருக்கேன். நான் இப்பதான் அவருக்கு போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்க நிக்காரு என்னன்னு கேட்கலான்னு. இப்போ உனக்கு என்ன வேணும்? இல்லம்மா, அப்பாட்ட இளநி வெட்டி கேட்கலான்னு பார்த்தேன். அதான் இளநி தானே, நான் அங்க சின்ன மரத்துல ஏதாவது உனக்கு எட்டுற தூரத்துல கிடக்காத பறி. அதை நீ என்ன ஏற மரத்துல ஏறியே பறிக்கவா தானே, போய் ஏதாவது வேணுங்கிறத பறி போ. ஐ ஜாலி, நீ சத்தம் போடுவியேன்னு நினைச்சேன் கும்மி. போ போ, போய் பறிச்சுக்க, வெயில நல்லா தான் அடிக்குது. ஐ ஜாலி. எப்ப சோனி எனக்கு ஒண்ணு. உனக்கெல்லாம் நான் பறிச்சு கொண்டு வர முடியாது, உனக்கு வேணும்னா நீ வா. கிறுக்கி நமக்கு பறிச்சு கொண்டு வருவான்னு பார்த்தா கொண்டு வர மாட்டா போல இருக்கே. இந்த இரு வாரேன்.
எல்லாம் மெதுவா மெதுவா. ஆ ஏங்க எங்க இருக்கிய?
ஆ நான் இங்க புது தோட்டத்துல தான் நிக்கேன். நீ எங்க தோட்டத்துக்கு வந்துட்டியா?
ஆமா நானும் புது தோட்டத்துல தான் இருக்கேன்.
அப்படியா? அப்ப நீ கொஞ்சம் இங்க உள்ள தள்ளி வா, மாந்தோப்புக்குள்ள வா. அங்க மாந்தோப்புல தான் அங்க எல்லாம் காய் பறிக்கிறதுக்கு ஆள் வந்துருந்துச்சு, அதான் நான் அங்க நிக்கேன்.
அப்படியா? சரி அப்பந்தான் வாரேன்.
ஆ வா வா. காயெல்லாம் நல்ல காயாக தான் இருக்கு.
மாந்தோப்புல காய கொடுத்துட்டாரோ? நம்ம பறிச்சு அதை வச்சா சரிப்பட்டு வராதுன்னு வெளியே இருந்து வியாபாரி வெட்ட கொடுத்துட்டாரோ? அப்படிதான் போல இருக்கு. வியாபாரி தான் வந்து பறிப்பானா இருக்கும். சரி எதுக்கு அதில் போவோம். போனதான் 4 காய் தருவானுவோ எக்ஸ்ட்ரா. இல்லாட்டினா 2-3 நாசமான காயை கொடுத்துட்டு போயிடுவான். நம்ம போய் பார்ப்போம். இந்த பிள்ளைகளும் இளநீ பறிக்க ஓடிட்டு வரல.
டேய் டேய் அங்கே நில்லு, நான் தான் வாரேன். ஏய் நான் பைக் எடுத்துட்டு அங்க வாரேன்டா. இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். ஆமா என்னாச்சு உன் பைக்குக்கு? அதான் சர்வீஸ் விட்டுருக்கேன்டா, அதான் உன்னைய கூப்பிட்டேன். சரி வாயா திருச்செந்தூர் வரைக்கும் போயிட்டு வந்துருவோம். இப்ப எதுக்கு திருச்செந்தூருக்கு? என் டார்லிங் கலங்கு கேட்டுச்சு, கலங்கு வேணும்னா வேற அங்கதானே போனோம். ஆச்சிக்கு இப்ப கலங்கு ரொம்ப முக்கியமா அந்த வெயில்ல. இல்ல ஆசைப்பட்டுருச்சு, வாங்கி கொடுத்து தானே ஆகணும். நேத்துனா சந்தையிலே வாங்கியிருக்கலாம். இன்னைக்கு வேற இங்க எங்க விற்கிறாங்க? ஒரு இடமும் இருந்த மாதிரி தெரியல. திருச்செந்தூர்லன்னா கிடைக்கும்ல, அதான் ஒரு எட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். நீ இல்லைன்னா பைக்கை கூட நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நானும் வாரேன் வா. ரெண்டு அழுத்து அழுத்துனா நேரா போய் வாங்கிட்டு வந்துடலாம். அதனாலதான் உன்னைய கூப்பிட்டேன். என்ன திடீர்னு கலங்கு ஆச்சிக்கு அவ்வளோ ஆசை? 2-3 நாளா சொல்லிக்கிட்டு தான் இருந்துச்சு, வெளியே போனா வாங்கிட்டு வாடா வாங்கிட்டு வாடான்னு. நான் சும்மா சொல்லுதுன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். இன்னைக்கு நீ வாங்கியே தர மாட்டேங்கன்னு சொல்லி கோவப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப ஆசையா கேட்டிருக்கும் போலயே நினைச்சிட்டு தான் சரி அப்போ உனக்கு வண்டி இல்லையே, அதான் உனக்கு போன் அடிச்சேன். சர்வீஸ் பண்ண விட்ட இடத்துல கேட்டா நாளைக்கு தான் தருவேங்க வண்டியை. சரி ஏறு போவோம். ம் டேய் ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்ட. என்னாச்சு சாம்? ஒரு நிமிஷம் நிப்பாட்டி சொல்றேன். நம்ம ஏன் கலங்குக்காண்டி அவ்வளவு தூரம் போனோம்? உங்க அத்தை வீட்டுக்கு போனா ஈஸியா கிடைக்கும்ல, நம்ம காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடலாம்ல. அது பக்கம் தானே, பேசாட்டிக்கு அங்க போயிடலாமா? அதுவும் சரிதான். அங்க நான் எப்படி வாரது? ஏண்டா எதுவும் பிரச்சனையா? ஓ சாரி, அந்த சடங்கு பிரச்சனைக்கு அப்புறமா இன்னும் நீங்க பேசலையா? ஆமா அத்தைலாம் பேசுவாங்க என்கிட்ட, இந்த சந்தியா தான் பேச மாட்டா. அதனாலதான் நான் அவகிட்ட பேசுறதும் இல்லை அங்க போறதும் இல்லை இப்பெல்லாம். சரி சரி அப்ப வேண்டாம், சரி நம்ம அங்கேயே போவோம். இல்ல வா வந்து உட்காரு, நான் எங்க அத்தை வீட்டுக்கே கூப்பிட்டு போறேன். நம்ம என்ன அவட்டையா பேச போறோம்? நம்ம அத்தையை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டே இருப்போம். அவங்க தோட்டத்துல கிடக்கும் பிடிக்கிட்டு தருவாங்க, ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ வண்டியில ஏறு, போற வழியில அங்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம் எங்க இருக்காங்கன்னு. அநேகமா இன்னைக்கு லீவுன்றதுனால தோட்டத்துல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்ப்போம். ம் சரி.
ஏங்க மாங்காவெல்லாம் நீங்க ஆளை வச்சு பறிச்சு விற்க போறீங்களா இல்லைன்னா வியாபாரிட்ட கொடுத்துருக்கீங்களா?
வியாபாரிகிட்ட தான் கொடுத்துருக்கேன் லட்சுமி. நம்ம ஆளை வச்சு பறித்து விற்று அதில் நம்ம எங்கே காசு பார்க்க? வியாபாரிட்டனாலும் கொஞ்சம் முன்ன பின்ன தருவான் நமக்கு, அதான் சரின்ட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன்.
சரி சரி அதான் நினைச்சேன் நானும்.
ஆமாம் பிள்ளைலங்க நீ மட்டும்தான் வந்தியாக்கும்?
அவங்க தோட்டத்துக்கு வந்ததை இளநீ பறிக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாளுவே, வெயிலா இருக்கு தாகமா இருக்குன்னு.
நான் அங்கே சாப்புக்குள்ளே நாலஞ்சு இளநீ பறித்து போட்டிருப்பேனே, அதை கூட வெட்டி கொடுத்துருக்கலாமே பிள்ளைகளுக்கு.
அவளும் அவளுக்கு எட்டின குறும்பல என்னத்தையாவது பறிச்சு குடிச்சிட்டு வருவாளுவ. வரட்டும் வரட்டும். சரி, காயெல்லாம் பறிச்சு ஓஞ்சுதான் இன்னும் என்ன இருக்கா?
அந்த பக்கம் என்ன கிழக்க பறிக்கல பத்துக்க. அங்கே கிழக்க உள்ள பக்கம்லாம் இன்னும் இன்னைக்கு பறிச்சு சாயங்காலத்துக்குள்ளே தான் முடியும்னு நினைக்கேன்.
எங்க நமக்கு ஒரு நாலஞ்சு காய் தருவானுவல்ல வீட்டுக்கு?
ஆமாம் ஆமாம், தருவானுவ தருவானுவேன். பிஞ்சு கிஞ்சு வேண்டாதது போல தருவானுவேன். வேணா ஒரு நாலு காய் நல்ல காயாக தருவானுவெல்லாம் இருக்கும்.
எங்க அவனு இந்த பிஞ்சு இது வேஸ்ட் இது அவ்வளத்தையும் போட்டுட்டு போக சொல்லுங்க. அதை நம்ம ஊறுகாய் கிருகா செய்யறதுக்கு ஆகும்ல.
அவனும் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுவானுவ, பிஞ்சியும் என்னத்துக்காவது விற்கிறதுக்கு. பார்ப்போம், அவன்கிட்ட கேட்டு பார்க்க வேணாம். ஒரு சில வியாபாரிவன் நல்ல காயை மட்டும் எடுத்துட்டு மீதியெல்லாம் போட்டு போயிடுவான். இவனும் என்ன பண்ணுவானுன்னு தெரியலையே. இந்த முறை தானே இவன்கிட்ட கொடுக்கும்.
சரி, நான் பாத்துக்கிறேன். நான் அங்கே தானே நிற்பேன். அவனோட பிஞ்சியெல்லாம் போட்டு போக சொல்லியே. நல்ல காயை மட்டும் எடுத்துட்டு போகணுவேன். பிஞ்சு கிஞ்சி கிடக்கிறத நம்ம ஊறுகாய் போட்டுக்கிடலாம்.
ம் சரி சரி வா.